Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு ரொம்பவே அவசியமான வீட்டு குறிப்புகள் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா செல்ஃபில் இது போல் பேப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். பாலித்தீன் பேப்பராக இருந்தாலும் சரி, நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது பொருள் வைக்கும் போதும் எடுக்கும் போதும் இது கசங்கிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு வந்துடும். குழந்தைங்க இருந்தாலும் இதை இழுத்து விட்டுருவாங்க. இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டபுள் சைட் செல்லோ டேப் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அழகாக எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மடித்து விட்டுட்டு இந்த செல்லோ டேப்பை போட்டு நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த செல்ஃபோட கார்னரில் மூலையில் இது போல் வந்து நான் செல்லோ டேப் வந்து போட்டுக்கிட்டேன். கரெக்டாக வந்து மடித்து விட்டுட்டு நம்ம வந்து இந்த செல்லோ டேப்போட ஒட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு செல்ஃபில் மூணு இடத்துல இந்த செல்லோ டேப் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கார்னர் அப்புறம் நடுவில் இருக்கிற ஏரியாவிலையும் வந்து கரெக்டாக வந்து மடித்து எடுத்து போட்டுக்கிட்டேன். இதனால் வந்து உங்களுக்கு பேப்பர் டேமேஜ் ஆகாமல் கசங்கி போகாமல் நீட்டாக வந்து இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது கூட உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பாதி லெமனோட ஜூஸை வந்து இதில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து பிழிஞ்சிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து பல் விளக்க மாட்டாங்க, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரியாக பல் விளக்காததுனால பல் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்கரை பிடிச்சு போயிடும். அதே போல் வயசானவங்களுக்கும் நிறைய பேர் வந்து மஞ்சக்கரை பிரச்சனை இருக்கும், பல்லில் வந்து வெள்ளையாகவே இருக்காது. இதுக்கு இந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணி நல்லா வந்து கையிலே விளக்குனிங்கன்னா பல் வந்து நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூடான உருளைக்கிழங்குல தோல் உரிக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். நம்மளால் தொடவும் முடியாது, டக்குன்னு நமக்கு உரிக்கவும் டைம் இருக்காது. இதுக்கு வந்து சூப்பர் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது போல் அப்பளம் பொரிக்கிற கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை எடுத்து இது போல் மேலே வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு சாரணி எடுத்து லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து தோல் தனியாக கிழங்கு தனியாக கிடச்சிரும். பாருங்கள், இந்தளவு நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்துட்டு தோலை தனியாக நம்மளால் ஈஸியாக பிரித்து எடுக்க முடியும். வேக வச்ச கிழங்கு அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா பார்த்திங்கன்னா பூரிக்கு, சப்பாத்திக்கு குருமா செய்யும் போது, இல்லைன்னா ஒரு ஸ்டஃபிங்காக நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது இந்த ஐடியா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கை சூடு பொறுத்து நம்ம கஷ்டப்பட்டு உருளைக்கிழங்கு தோல் உரிக்கணும்னு தேவையில்ல. ரொம்பவே வந்து ஈஸியாக சட்டுன்னு எவ்வளோ உருளைக்கிழங்குனாலும் நம்ம தோல் உரிச்சிட முடியும். பாருங்கள், இது போல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த தோலை வந்து நம்ம எடுத்துட்டா போதும், நமக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும்.
இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக வந்து இளநீர் வாங்கி குடிப்போம். அந்த இளநீரை அதுக்கப்புறம் நம்ம உடச்சதில் இருக்க வலுவை வந்து சாப்பிடுவோம் இல்லையா? இந்த வலு வந்து நிறையா நம்மளால் சாப்பிட முடியாது. நிறைய இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் குழம்புக்கும் அரைச்சி ஊற்ற முடியாது. மிக்சியில் அந்தளவு இதை அரைப்படாது. அதுக்கு வந்து இது போல் இதை வந்து கீந்தி எடுத்துக்கலாம். இது போல் சின்ன சின்ன செல்லாக வந்து கீந்தி எடுத்துட்டு இதை வந்து நம்ம குழம்புல சேர்த்து நம்ம கொதிக்க விட்டு இதை வந்து நம்ம சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஐடியா பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் முட்டை குழம்பு, இதுக்கெல்லாம் வந்து இந்த தேங்காய் சில்லை நீங்கள் போடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மசாலா டீ வந்து போட்டு குடிக்கலாம். இப்போ கிளைமேட் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யுது, அப்புறம் வெயில் அடிக்குது, இது போல் மாற்றி மாற்றி இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு ஒரு சூப்பரான மசாலா டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எடுத்து வந்து இது போல் இடிக்கிற கல்லில் இடித்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து மூணு பீஸாக கட் பண்ணிவிட்டு இது போல் அதையும் இடித்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் குடிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அளவு. நெக்ஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து இந்த நம்ம இடித்து வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை கொதிக்க விட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு நம்ம டீ தூள் வந்து போட்டுக்கலாம். நம்ம ரெகுலராக எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறோமோ அதை சேர்த்தா போதும். இந்த அளவு நல்லா டிகாஷன் இறங்கி நல்லா வந்து கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு நான் பால் வந்து சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பாலோடு சேர்த்து இது நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா டார்க் கலரில் கிடைக்கட்டும். நல்லா வந்து கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டி குடித்தோம்னா ரொம்பவே வந்து டேஸ்டியான மசாலா டீ நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து கொதிக்க விடணும். நல்லா வந்து டீ வந்து கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் சர்க்கரை சேர்க்காம பனவெல்லம் சேர்த்து வந்து டீ போட போகிறேன். பனவெல்லம் வந்து டைரெக்டாக இதில் போடாமல் நம்ம வடிகட்டக்கூடிய பாத்திரத்தில் வந்து போட்டு ஆற்றிக்கலாம். பனவெல்லம் பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதே போல் டீயோட கலருமே இன்னும் நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும். அதே போல் நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். டிகாஷன் நல்லாவே இறங்கி கிடச்சிருக்கு. பனவெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம ஆற்றிக்கலாம். நான் வந்து துருவி தான் வந்து சேர்த்துருக்கேன். அதனால் டக்குன்னு நமக்கு கரைஞ்சிரும். பாருங்கள், சூப்பரான ஃப்ளேவர்ஃபுல்லான மசாலா டீ டக்குன்னு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ்லாம் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.